அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற தலைவர்கள் வரிசையில் இன்னைக்கு வகுப்பில் கடலூர் அஞ்சலையம்மாள் இவங்களை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னு கேட்டால் இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட ஒரு புகழ்பெற்ற பெண்மணி. இவங்களை பற்றி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. பழைய சமச்சீர் புத்தகத்தில் 8ஆம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. அதில் டேட்டா ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. இன்டர்நெட்லேயும் சில தகவல் இருக்குது, அதுவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய தலைவர்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த எல்லா வீடியோவுக்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க. கடலூர் அஞ்சலையம்மாள் இவங்க எங்கே பிறந்திருக்காங்கன்னா கடலூரில் பிறந்திருக்காங்க. 1890 கடலூரில் முதுநகர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் பிறந்திருக்காங்க. இவருடைய கணவர் பெயர் முருகப்பா. இவங்க எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கெடுத்த ஒரு பெண்மணி. இவங்க எப்படி இந்திய விடுதலை போராட்டத்துக்கு வராங்கன்னா, காந்தியடிகள் 1920 ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். அந்த இயக்கத்தில் தான் முதல் முறையாக இவங்க கலந்துக்கிறாங்க. இவங்க போராட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க மிகச்சிறந்த பேச்சாளராக இருக்காங்க. இவங்க ஆங்கில அரசை விட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்றாங்க. அதனால் இவங்களை பார்த்தாவே ஆங்கில அரசுக்கு ரொம்ப பயம். இவங்க பேச்சோட நிற்கலை, இவங்களுடைய குடும்ப சொத்து, இவங்க குடியிருந்த வீடு எல்லாத்தையுமே விற்று ஒத்துழையாமை இயக்கத்துக்காக செலவு பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக இருந்திருக்காங்க பாருங்கள். ஒத்துழையாமை இயக்கத்தில் மட்டும் இவங்க கலந்துக்கல, பிற போராட்டங்களையும் கலந்துக்கிறாங்க. என்னென்ன போராட்டம்னு பாருங்களேன். 1927 நீலன் சிலை அகற்றும் போராட்டம், 1931 உப்பு சத்தியாகிரகம், 1932 மதுக்கடை மறியல் போராட்டம், 1940 தனியாள் அறப்போராட்டம், 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அதாவது காந்தியடிகள் தொடங்கிய எல்லா போராட்டத்திலையும் இவங்க பங்கெடுத்திருக்காங்க. இவங்க மிகச்சிறந்த பேச்சாளர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவங்க பேசுகிறத கேட்டாவே மக்களுக்கு விடுதலை உணர்வு அதிகமாக வந்துருமா. அதனாலேயே ஆங்கில அரசு என்ன பண்ணுன்னா இவரை பிடிச்சி சிறையில் போட்டுருவாங்க. எங்கெங்கே சிறையில் போட்டாங்கன்னு பாருங்கள். கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி போன்ற பல்வேறு இடங்களில் இவரை சிறையில் அடைச்சிருக்காங்க. இதில் ஒரே ஒரு சிறையை மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். 1931 உப்பு சத்தியாகிரகம் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் இவங்க கன்சீவாக இருப்பாங்க, இவங்க கர்ப்பமாக இருப்பாங்க. அந்த சமயத்தில் ஆங்கில அரசு என்ன பண்ணுன்னா இவரை கைது பண்ணிடும். ஆனால் பிரசவத்துக்கு முன்னாடி இவங்களை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இவங்க வெளியே போய் பிரசவம் பார்க்கட்டும் அப்படின்னு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இவங்க வந்து வெளியே பிரசவம் ஆகி ஒரு பையன் பிறப்பான். பையன் பிறந்த பிறகு உடனே ஆங்கில அரசு என்ன பண்ணுன்னா கைது பண்ணிடும். அதாவது பிரசவத்துக்காக மட்டும் வெளியே அனுப்பிட்டு பிரசவம் முடிஞ்ச உடனே இவரை கைது பண்ணி சிறையில் போட்டுருவாங்க. ஒரு மகன் அப்போ பிறந்திருப்பார். அந்த மகனுக்கு பெயர் ஜெயவீரன். இவங்களுக்கு ஒரு மகனும் இருப்பாங்க. அவங்க பெயர் அம்மா கண்ணு.
இவங்களை பற்றியும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். 1927 நீலன் சிலை அகற்றும் போராட்டத்தில் கலந்துருப்பாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுடைய பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அம்மா கண்ணுவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ அம்மா கண்ணுக்கு வயது 9 வயது. 9 வயசு அம்மா கண்ணுவும் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்திருக்காங்க பாருங்கள். அப்போ என்ன ஆகும்னா ஆங்கில அரசு எல்லாத்தையுமே கைது பண்ணி சிறையில் போட்டுருவாங்க. அம்மா கண்ணுவையும் கைது பண்ணி சிறையில் போட்டுருவாங்க. 1927 டிசம்பர் மாதத்தில் காந்தியடிகள் கைது செய்யப்பட்ட எல்லாரையும் பார்க்கறதுக்காக வருவார். ஒவ்வொரு சிறையாக போய் பார்ப்பார். அப்போ இந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணு யார் அப்படின்னு கேட்பார். அப்போ தான் சொல்லுவாங்க, கடலூர் அஞ்சலையம்மாளோட மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்த காந்தியடிகள் அந்த பொண்ணை காந்தியடிகளுடைய ஆசிரமமான வாரதா ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாருங்க. பேரையும் மாற்றிடுவார். அம்மா கண்ணு அப்படிங்கிற பேரை லீலாவதி அப்படின்னு மாற்றிடுவார். கடலூர் அஞ்சலையம்மாளுக்கு தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படிங்கிற பட்டப்பேரும் இருக்குங்க. இந்த பட்டப்பேரை கொடுத்தது யாருன்னா காந்தியடிகள் தான் கொடுத்துருக்காரு. எப்படி கொடுத்தாரு அப்படின்னா 1934 காந்தியடிகள் கடலூருக்கு வராரு. அப்போ ஆங்கில அரசு ஒரு உத்தரவு போடுது, மீட் பண்ணவே கூடாது, ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்டர் போடுறாங்க. அதை பற்றியெல்லாம் அஞ்சலி அம்மாள் கவலைப்படலைங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பரதா வேடம் போட்டுட்டு ஒரு இஸ்லாமிய பெண்மணி மாதிரி வந்து ஒரு குதிரை வண்டி எடுத்துகிட்டு வந்து அதில் காந்தியடிகளை ஏற்றிக்கிட்டு கூட்டிகிட்டு போய் தனியாக பேசியிருக்காருங்க. அஞ்சலி அம்மாளுடைய வீரத்தை பார்த்த காந்தியடிகள் அவரை தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படிங்கிற பட்ட பேரை கொடுத்துருக்காரு. இறுதியாக கடலூர் அஞ்சலையம்மாளுக்கு உண்டான சிறப்புகளை பார்ப்போங்க. இவரை பற்றி சொல்லணுன்னா ரெண்டே ரெண்டு ஹைலைட்டான பாயிண்ட் தாங்க. ஒன்று, 1920 ஒத்துழையாமை இயக்கம் நடந்தது இல்லைங்களா? அதில் கலந்துக்கிட்ட முதல் தென்னிந்திய பெண்மணி யாருன்னா இவங்க தான். இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலந்துக்கிட்டவங்க. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டாவது முக்கியமான சிறப்பு என்னென்னு பார்த்தா 1931 அனைத்து இந்திய மகளிர் காங்கிரஸ் மாநாடு அப்படிங்கிற மாநாடு நடக்குது. அதாவது மகளிர் காங்கிரஸ் மாநாடு, அதற்கு இவர் தலைவராக இருந்திருக்காருங்க. இந்த ரெண்டு சிறப்பும் இவருக்கு இருக்குது. இந்த வகுப்பில் கடலூர் அஞ்சலையம்மாளை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.